தாராபுரத்தில் திமுக அரசின் கீழ் உள்ள வனத்துறை அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக மகளிரணி சார்பில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் சி மகேந்திரன் தலைமையில் மாபெரும் கண்ணன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழைய நகராட்சி வளாகம் முன்பு பெண்களையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்தும் வகையில் ஆபாசமாக பேசியுள்ள அமைச்சர் பொன்முடி மற்றும் தொடர்ந்து பெண்களை அழிவுபடுத்தும் திமுக அரசை கண்டித்து வனத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக விலகவும் அனைத்து பெண்களிடம் மன்னிப்பு கூறவும் அஇஅதிமுக மகளிரணி சார்பில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி மகேந்திரன் தலைமையில் புறநகர் மாவட்ட பொறுப்பாளர் சின்னப்பன் என்கிற பழனிசாமி அதிமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட மகளிரணி செயலாளருமான திருமதி ரேவதி குமார் நகர செயலாளர் சி ராஜேந்திரன் அதிமுக மாவட்ட சேர்மன் திருமதி சத்யபாமா மாவட்ட கவுன்சிலர் திருமதி பானுமதி கருணாகரன் ஒன்றிய செயலாளர்கள் ஜி பாலகுமாரன் ரமேஷ் செல்வகுமார் ஆகியோர்களின் முன்னிலையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் ஒன்றிய கழக நகர கழக பேரூர் கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் மகளிரணி சார்பணி மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் நிர்வாகிகள் கிளைக்கழக வாட் கழக செயலாளர்கள் இந்நாள் முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர்கள் திரளாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பதிவு செய்தனர் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் வருகின்ற நல்லாட்சியிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்களை ஆளுமையோடு வாக்களித்து அழகான வெற்றி பெற்று இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாடுபட்டு பொதுமக்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று பேச வாய்ப்பளித்த மிக்க நன்றி குறுவிடை வருகின்றேன் நன்றி மாண்புமிகு அண்ணன் வேலுமணி அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினரும் நமது திருப்பூர் மாவட்ட கழகத்தின் செயலாளருமான ஆற்றல் மிகு அண்ணன் மகேந்திரன் அண்ணன் அவர்களின் தலைமையிலும் திருப்பூர் புறநகர கிழக்கு மாவட்ட மகளிரணி அக்கா ரேவதி குமார் அவர்களின் தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் இதுவரை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்று இந்த நாலரை ஆண்டு காலமாக கொடுத்து ஒரு ஒவ்வொரு தாய்மார்களின் மனங்களிலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி இந்த இருவரும் தலைவர்களின் மறைவிற்கு பின்னால் இந்த தமிழ்நாட்டிலே நான்காண்டு காலம் நல்லாட்சி தந்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன வேண்டும் ஒரு சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாக்க வேண்டும் நாட்டிலே எந்த இடத்திலே என்ன நடக்கிறது என்பதை எப்படி சட்ட ஒழுங்கை வைத்திருந்தார் அம்மாவை போன்று புரட்சி தலைவரை போன்று அம்மாவை போன்று இரும்பு கரம் கொண்டு எந்த இருந்தினாலும் நடக்கினார் ஆனால் அவர் ஒரு மாபெரும் தலைவர் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளன கண்டிப்பாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இதற்கெல்லாம் மக்கள் பதில் சொல்வார்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அந்த எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் அனைச்சிந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இந்த இந்த தமிழ்நாட்டிலே சிறப்பான ஆட்சியை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செய்யக்கூடிய முதலமைச்சராக புரட்சித்தலைவரை போன்று புரட்சி அம்மாவை போன்று தமிழர் அந்த நிலப்பாடியார கொடுப்பார்கள் ஒரு அமைச்சர் உறுதிமலை ஏற்றுக்கொண்டுதான் கதவை எப்போதும் உறுதிமலை ஏற்றுக்கொண்டு தான் பணியாற்றுகிறார் ஒரு அமைச்சர் படித்தவர் பேராசிரியர் எவ்வளவு ம தாய்மார்களை பார்த்தால் எவ்வளவு சாதாரணமாக இருந்தால் இப்படி இழிவாக பேசுவார் எப்படி ஒரு சாதாரண ஒரு தொண்டன் தெரியாம பேசிட்டான்னு சொல்லலாம் ஒரு வாய் தவறி வார்த்தவரலாம் யாருக்கு வேணாலும் ஒரு பேசிட்டு இருக்கும் போது அப்படியே ஒரு வாய் தவறி ஆனா அவர் பேசுனது பாத்தீங்கன்னா என்னவோ பெரிய ஒரு சரித்திர கதையை சொல்ற மாதிரி பின்னாடி பின்னாடி கேட்டுட்டு ஆலோசனை கேட்டுட்டு அவ்வளவு இழிவாக பேசக்கூடிய எண்ணி பார்க்க வேண்டும் உயர் நீதிமன்றமே கேள்வி கேட்குறாங்க எங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கின்னு கேட்குறாங்க இதே ஒரு பத்திரிக்கையாளர் எத்தனை பத்திரிக்கையாளர் ஒரு சாதாரண ஒரு பேட்டியில் எதோ தெரியாம தெரியாமல் சொன்னாலும் திட்டமிட்ட அவங்க தெரியாது ஆனா அவங்க மேல வந்து எத்தனை வழக்கில் குறைகிறாங்க எத்தனை நாள் சிறையில் போடுறாங்க எத்தனை பத்திரிக்கையாளர்கள் ஆ எத்தனையோ பத்திரிக்கையாளர் இது எத்தனை வழக்கில் போடுறாங்க ஐடி எங்களை ஒரு அமைச்சர் இப்படி பேசிக்கிட்டாங்கன்னா அடுத்த நொட்டையே பதவி இருக்கும் நீங்கள் தாய்மார்களே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் நம்முடைய மாவட்ட அமைச்சர் முன்னாள் மாவட்ட சேர்ந்து சொல்ற மாதிரி பெண்களை வந்து ஏமாத்துறாங்க எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல கண்டிப்பாக அந்த யார் அண்ணன் வந்திருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருந்தாங்க இவங்க ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறாங்க ஆனால் நீ எண்ணி பார்க்க வேண்டும் அதெல்லாம் நம்ம காசு தான் வரட்டு வாங்கிக்கிங்க நம்ம நம்ம வேணும் தானே அது

கேட்டுப் படுத்து தேசி வரும் பொன்முடியே அமைச்சர் பதவியிலிருந்து அமைச்சர் பதவியிலிருந்து கண்டு உண்மை பெற்றவன் பெண்தானே உண்மை பெற்றவன் பெண்கானே சாக்கரை புதுவே சாக்கரை சாக்கரை நாட்டை அடைத்து நாட்டை

மக்கள் பதவி விலங்கு பதவி விலங்கு விலங்கு மகளிர் மதகளையும் பேசிய பெண்முடியை மக்களும் நலன் கருதி அமைச்சர் பதவி இருந்தும் நீக்கு அமைச்சர் பதவி